வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நாம் பார்க்க போகும் பதிவு அழகிய பெண் மங்கள பொருளுடன் வீட்டிற்குள் நுழைவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? ஒரு அழகிய பதுமை ஒரு மங்கள பொருளோட, மங்களமான ஒரு பொருள், மஞ்சள் கயிறு, இப்படியான தேங்காய், அப்புறம் மஞ்சள், குங்குமம், இப்படியான மங்கள பொருளுடன் அதை கையில் வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்கன்னா, இல்லை உங்கள் வீட்டில் உள்ள யாரோ ஒருத்தர் பெண்ணாக வந்து ஒரு மங்கள பொருளோட உங்கள் க கனவுல வந்தாங்கன்னா, வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இப்படி கனவு கண்டால் அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஒரு அழகிய பதுமை அவங்களோட கனவுல ஒரு மங்கள பொருளோட வர்ற மாதிரி கனவு கண்டா என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கனவுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே வரும். கனவுல வந்து பகல் கனவு, இரவு கனவு அப்படின்னு நமக்கு நிறைய கனவுகள் இருக்குது. அதே மாதிரி கனவுகள் வந்து பழிக்கிற கனவு, பழிக்காத கனவு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஒரு கனவு நீங்கள் கண்டு அது உங்கள் ஞாபகத்தில் இருந்ததுன்னா, இப்போ வந்து இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதா இருந்தால் கட்டாயமாக உங்களுடைய ஞாபகத்தில் இருந்ததுனால தான் எனக்கு அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிங்க. ஓகேவா? இப்போ ஒரு பெண் வர்ற மாதிரி ஒரு மங்கள பொருளை கொண்டு வர மாதிரி கனவு உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால தான் அந்த வீடியோவை பார்க்கிங்க. அப்போ இப்படி கனவுகள் உங்களுடைய ஞாபகத்தில் இருந்ததுன்னா இந்த கனவுகளுக்கு நேர்மறையாகவோ இல்லை எதிர்மறையாகவோ பலன்களும் உண்டு, பரிகாரங்களும் உண்டு. ஒவ்வொரு கனவுகளுக்குமே ஒவ்வொரு பலன் உண்டு. ஒரு முன்கூட்டி நடக்க போகிறத உங்களுக்கு தெரிவிக்க அந்த மாதிரியான கனவுகள் வருது. சில கனவுகள் நம்மளுடைய ஞாபகத்தில் இருக்காது. நீங்கள் இரவு வந்து அந்த கனவு கண்டிருப்பீங்க, இல்லை இல்லை விடிய காலை கூட நீங்கள் கனவு கண்டிருப்பீங்க. ஆனால் காலையில் எழுந்திரிச்சு கனவு ஏதோ கண்டோம் அப்படின்னு ஞாபகம் இருக்கும். ஆனால் என்ன கனவு கண்டோன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, மறந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரியான கனவுகள் வந்து பழிக்கும். அது அப்படியே உங்களுக்கு அந்த கனவுகள் பழிக்கும். ஆனால் அது எப்போ பழிக்கும்னா, ஒரு வருஷமோ ஒரு நாள் கழிச்சோ இல்லை ஒரு மாதங்கள் கழிச்சோ இல்லை பல வருடங்கள் கழிச்சோ அந்த கனவுகள் பழிக்கும். ஆனால் அந்த கனவுகள் பழிக்கும் போது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும், இப்படி ஒரு கனவு நமக்கு வந்ததே, இந்த இப்போ நடக்கிற விஷயம் வந்து நமக்கு இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கே அப்படின்னு உங்களுக்கே தோணும். இந்த இதெல்லாம் நடந்திருக்கே, இதுக்கு முன்னாடி நம்ம இப்படிலாம் நடந்ததை நம்ம உணர்ந்திருக்கோமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்படிப்பட்ட கனவுகள் வந்து உங்களுக்கு பழிக்கும். உங்களுடைய ஞாபகத்தில் இல்லாத கனவுகள் பழிக்கும். உங்களுடைய ஞாபகத்தில் இருக்கிற கனவுகளுக்கு வந்து நேர் இல்லை எதிர்மறையான பலன்களும் பரிகாரங்களும் உண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கனவு, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய ஞாபகத்தில் ஒரு இருக்கிற கனவு கனவு வீடியோ தான் நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க. ஒரு அழகிய பதுமை, ஒரு அழகிய பெண் ஒரு மங்கள பொருளுடன் உங்கள் வீட்டுக்குள்ளே வர மாதிரி கனவு கண்டா அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
முதலாவதாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு கனவு வந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து உங்களுக்கு ஒரு நேர்மறையான பலனை கொடுக்க அந்த கனவு வருது. எதிர்மறையான பலன் கிடையாது, நன்மையான ஒரு கனவு தான். அதை ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். இந்த கனவு வந்திருக்கு, நம்ம வீட்டில் ஒரு ஏதாவது அபசகுனம் நடக்க போகிறா, இல்லைன்னா ஒரு தீமை நடக்க போகிறா, இல்லை யாருக்காட்டும் வந்து பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். எதுவுமே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு அழகிய பதுமை, ஒரு அழகிய பெண் வீட்டுக்குள்ளே மங்கள பொருளுடன் வர்ற மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்கள் வீட்டில் நன்மையான ஒரு செயல் தான் நடக்க போகுது. நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நன்மையான செயல் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வயசுக்கு வர மாதிரி பெண்கள் இருந்தால், அந்த வயசில் அந்த பருவத்தில் வந்து பெண்கள் இருந்தால் அவங்க வந்து பெரிய மனுஷியாக போகிறாங்க, வயசுக்கு வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு முன் அறிகுறியாக வருது. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் கல்யாண வயசில் ஆணோ பெண்ணோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் வந்து கைகூடி வரப்போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறியாக தான் இந்த கனவு உங்களுக்கு வருது. அதனால் இது ஒரு நன்மையான கனவு தான். நீங்கள் அதை நினச்சி வருத்தப்பட வேண்டாம். வயசுக்கு வர வயசுல இருந்த பெண்கள் இருந்தால் அவங்க பெரிய மனுஷியாக போகிறாங்க. இந்த திருமண வயதில் ஆண்களோ பெண்களோ இருந்தால் அவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அறிகுறியாக அந்த கனவு வருது. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நன்மையான கனவு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். Thank you.